இவங்க ஒரு வீர பெண்மணி என்பதற்கு உஹது போர் ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்தது. உஹது போரின் போது நுசைபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் காயமடைந்தவர்களுக்கு உதவி செய்வதற்காக அந்த போரில் பங்கேற்றார்கள். போர் முஸ்லிம்களுக்கு சாதகமாக நடந்து கொண்டிருந்த போது வில்லாளர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கட்டளையை மீறியதால முஸ்லிம்களின் நிலை மோசமானது. முஸ்லிம்கள் தப்பி ஓடத் தொடங்கினர். ஒரு சில சஹாபாக்கள் மட்டும் நபிகளாருடன் நின்றார்கள். முஸ்லிம்கள் ஓடி போனதை கண்ட நுசைபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்க ஓடி சென்று தன் கணவர் மற்றும் மகன்களுடன் சேர்ந்து ஆயுதங்களை ஏந்தினார்கள். நபிகளாரை பாதுகாத்தாங்க. அந்த போரில் நுசைபா அவர்களின் மகனான அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு காயம் ஏற்பட்டது. அந்த காயத்தினால் அதிகமான அளவு ரத்தம் கசிந்தது. ஆனா நுசைபா அவர்கள் அந்த காயங்களுக்கு கட்டு போட்டுவிட்டு, மகனே எழுந்து சண்டையிடுங்கள் என்று அனுப்பி வைக்கிறாங்க. நுசைபா அவர்களின் தியாக செயலை பார்த்த நபிகளார், உம்மு உமாராவே, உமக்குள்ள ஆற்றல் யாருக்கு தான் வரும் என்று கூறினார்கள்.